ஓம் சரவணபவ. ஆன்மீக சொந்தங்களுக்கு இனிய காலை வணக்கம். நம்ம தச அவதாரத்துல அடுத்தபடியா பார்க்க போறது Rama அவதாரம். ஏழாவது அவதாரமான Rama அவதாரம். இது எந்த நோக்கத்துக்காக எடுத்தாரு அப்படின்னா, திரேதா யுகத்துல இந்த அவதாரம் எடுத்தாங்க. அந்த திரேதா யுகத்துல ஒருவனுக்கு ஒருத்தி அப்படிங்கிற எண்ணம் வரணும் அப்படிங்கிற எண்ணத்துக்காகத்தான் அதை எடுத்தாங்க. அதுக்காகத்தான் ராமருக்கு ஒண்ணு சொல்லுவாங்க, ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில். அதாவது Rama ஒரு வார்த்தை சொன்னா அது ஒரு தடவை தான், அதுக்கப்புறம் மீறி எந்த வார்த்தையுமே இல்லை. அது எப்படியாப்பட்டதாக இருந்தாலும் அந்த வாக்கை நிறைவேற்றுவார். ஒரு சொல் ஒரு இல். அவரு ஏகபத்தினி விரதன்னு சொல்லுவாங்கல்ல, அவரு இதற்காகவே பொருத்தமானவர். ராமபிரான் ஏகபத்தினி விரதன், ஒரே ஒரு மனைவி. அடுத்து மூன்றாவது ஒரு வில். அவர் ஏதாவது ஒன்ன குறி இலக்கு வச்சு அம்பு விட்டார்னா கரெக்டா சரியாக அந்த இலக்கை அடைந்தே தீரும் அந்த அம்பு. ஒரே அம்பு தான், அதுல அந்த இலக்கை அடைஞ்சிருவாரு. இல்ல இது விட்டுருச்சு ரெண்டாவது அப்படிங்கிறதுக்கு பேச்சே கிடையாது. அந்த மாதிரி ஒரு சொல் ஒரு இல் ஒரு வில் அப்படிங்கிறதுக்கு உதாரணமாக வாழ்ந்து காட்டியவர் திரேதா யுகத்துல நம்ம ராமபிரான். அந்த ராமபிரானினுடைய கதையை நம்ம இப்ப பார்க்கலாம். தசரத மன்னர் அயோத்தியினுடைய சிறந்த அரசராக வாழ்ந்து வந்தார். அவர் கொடை வள்ளலாக இருந்தார், மிகச்சிறந்த தேரோட்டியா இருந்தாரு. அது மட்டும் இல்ல, வீரதீர சகலகலா வல்லவராக சிறந்து விளங்கினார். அவங்களுடைய நாட்டுல அந்த அயோத்தியில எந்த மக்களுமே ஒரு துன்பத்துக்கு ஆளாகல. எல்லாரும் மன நிம்மதியோட நிறைவோட வாழ்ந்தாங்க. கடவுள்கிட்ட இந்த மாதிரியான ஒரு அரசரை ஆண்டு அந்த நாட்டுல நம்ம வாழ்றதுக்கு மிகப்பெரிய புண்ணியம் பண்ணிருக்கணும் அப்படின்னு நினைச்சு அகமகிழ்வோட வாழ்ந்தாங்க. ஆனா தசரத மன்னர் மட்டும் மனசுக்குள்ள ஒரு வேதனையோடையே வாழ்ந்து வந்தார். ஏன்னா அவருக்கு வயசு ஆயிட்டே போகுது. பட்டத்து ராணிகள் 3 பேர் இருக்காங்க, கௌசல்யா, கைகேயி, சுமித்ரை. ஆனாலும் பட்டத்து ராணிகள் 3 பேர் இருந்துமே அவருக்கு புத்திர பாக்கியம் இல்லாமல் இருந்தது. அதற்காக இவரு கோயில் குளம் நிறைய இடத்துக்கு போனாரு வந்தாரு. ஆனாலும் பலன் இல்லை. அதனால முனிவர்கள்லாம் சொன்னாங்க, நீங்க புத்திர காமேஷ்டி யாகம் வளர்க்கணும், அப்படி வளர்க்கும் பொழுது உங்களுக்கு கண்டிப்பாக புத்திர பாக்கியம் கிடைக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அதற்காக தசரதரும் 3 மனைவிமார்களும் ஒரு இடத்தை தேர்ந்தெடுத்து அந்த இடத்துல இவங்க மிகவும் சக்தி வாய்ந்த விரதங்களை மேற்கொண்டு அந்த புத்திர காமேஷ்டி யாகத்தை வளர்த்தாங்க. அந்த புத்திர காமேஷ்டி யாகத்தின் மூலமாக அவங்களுக்கு அமிர்தம் கிடைத்தது. அந்த அமிர்த குவளையில வந்து கிடைச்ச உடனே அந்த அமிர்தத்தை எடுத்து முதல்ல கௌசல்யாக்கு கொடுக்குறாங்க, ரெண்டாவது கைகேயிக்கு கொடுக்குறாங்க, மூணாவது மிச்சம் இருந்த அனைத்தையுமே சுமித்திரை குடிச்சிட்டாங்க. அதனால கௌசல்யாக்கு Rama பிறந்தார், கைகேயிக்கு பரதன் பிறந்தார், சுமித்திரைக்கு லக்ஷ்மணனும் சத்ருகனனும் பிறந்தாங்க. இந்த மாதிரி 4 மகன்கள் பிறந்தாங்க. அப்ப சொல்லவா வேணும், அவருக்கு அவ்வளோ ஒரு மகிழ்ச்சி தசரத மன்னருக்கு. அந்த குழந்தைங்களை அவ்வளவு பாலூட்டி சீராட்டி ரொம்ப அழகா வளர்க்குறாரு, கண்ணும் கருத்துமா. அவங்க 4 பேர் நல்லபடியா வளர்ந்துகிட்டு இருக்காங்க. அதாவது ராமாயணம் உருவாகிறதுக்கு ஒரு காரணம், முக்கிய காரணமா இருக்கிறவங்க ஒரு கதாபாத்திரம் யாருன்னா மந்தரை. மந்தரை கொஞ்சம் கூனியா இருப்பாங்க. அவங்க யாரு அப்படின்னா கைகேயி. கைகேயினுடைய பணிப்பெண். கைகேயிக்கு தாய் கிடையாது. அதனால அவங்களுடைய அப்பா வளர்ப்புலயே வளர்த்ததுனால இந்த மந்தரை கூட இருந்து அவங்கள வளர்த்தாங்க. திருமணம் பண்ணும் பொழுதும் அவங்களையும் கூடயே அனுப்பிட்டாரு கைகேயினுடைய அப்பா. என் பொண்ணை உன்னை தவிர யாரும் நல்லபடியா பாத்துக்க முடியாது, அதனால என் பொண்ணை கூட இருந்து நீயே நல்லபடியா பாத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு கைகேயி கூடயே அந்த மந்திரையை அனுப்பிட்டாங்க. அந்த மந்திரைக்கு முதுகுல ஒரு கூன் இருக்கும். இப்படி இருக்கும் பொழுது சின்ன வயசுல இந்த குழந்தைங்களா விளையாடுவாங்களா 4 பேரும், அப்ப பூ பந்து, அந்த பூ பந்தை தூக்கி போட்டு தூக்கி போட்டு விளையாடுவாங்க. இவர் என்ன பண்ணுவாரா Rama, அந்த கூன் மந்திரையினுடைய கூன் வந்து கொஞ்சம் பாக்குறதுக்கு ஒரு மாதிரியா இருக்கும். அந்த கூன் மேல அந்த பந்தை போட்டுட்டோம்னா அந்த கூன் நிமிந்துரும் அப்படின்னு நினைச்சு சின்ன வயசுல தெரியாத வயசுல ராமபிரான் அந்த பூ பந்தை அந்த கூன்ல தூக்கி போட்டு விளையாடுவாராம். இந்த விஷயம் அந்த மந்திரைக்கு மிகப்பெரிய கோபத்தை உண்டாக்கி Rama மேல மிகப்பெரிய வெறுப்பை உண்டாக்கிருச்சு. நம்ம எப்ப பார்த்தாலும் நம்ம கூன் மேலேயே இந்த மாதிரி போட்டுட்டு இருக்கிறதுனால என்னைக்கா இருந்தாலும் வாய்ப்பு கிடைக்கும் போது கண்டிப்பா உன்னை பழி வாங்குவேன்ற வஞ்சத்தை மனசுக்குள்ள வளர்த்துக்கிட்டே இருந்தாங்க மந்திரை. இது இப்படி இருக்க இவங்க 4 பேரும் நல்லபடியா வளர்றாங்க. எப்படி வளர்றாங்கன்னா, படிக்கிறதா இருக்கட்டும், ஒரு வித்தைகள் கத்துக்கிறதா இருக்கட்டும், எல்லாத்துலயும் 4 பேரும் மிகவும் கைதேர்ந்தவங்களா இருக்கிறாங்க. அது மட்டும் இல்ல, நாட்டு மக்களை எப்படி சந்தோஷமாக வைத்துக் கொள்ளணும் அப்படிங்கிற பாடத்தை அவங்க கத்துக்கிட்டாங்க. போர் பயிற்சி எல்லாத்துலயும் சிறந்து விளங்குனாங்க. அம்பு எய்தல் கூட அந்த ராமபிரான் விட்டாருன்னா அந்த ஒரு அம்புலேயே அந்த இலக்கை அடைஞ்சிருமா. அந்த மாதிரி அவங்களுடைய பயிற்சி எல்லாருக்குமே இருந்தது. இப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில ஒரு இளைஞனாக வந்துட்டாரு. அந்த இளைஞர் பருவத்துல விஸ்வாமித்திரர் வராரு.
விஸ்வாமித்திரர் நேரா வந்து தசரத முனிவரை பாக்குறாரு. இவரும் வணங்கி நல்லபடியா அவரை வரவேற்கிறாரு. வந்தவர் என்ன கேக்குறாருன்னா, நான் ஒரு யாகம் வளர்க்குறேன், அந்த யாகத்துக்கு நிறைய இடைஞ்சல்கள் வருது, அதை தீர்த்து வைக்கிறதுக்கு உன்னுடைய மகன் Rama னாலதான் முடியும், அதனால Rama ஐ என்னுடன் அனுப்பி வை அப்படின்னு சொல்லி விஸ்வாமித்திரர் கேக்குறாரு. தசரத மன்னர் என்ன சொல்றதுன்னு தெரியாம அப்படியே முழிச்சிட்டு நிக்கிறாரு. ஏன்னா கண்ணும் கருத்துமா தன்னுடைய மகனை பாத்துக்கிட்டு இருக்காரு. என் உயிரே என் மகன்தான் அப்படின்னு நினைச்சுக்கிட்டு இருக்காரு. அப்படியாப்பட்டவர் அனுப்பி வச்சாரா அவர் கூட அப்படிங்கிறத நாளை பார்க்கலாம். வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா.